ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ரெண்டு சூரிய கிரகணங்கள், ரெண்டு சந்திர கிரகணங்கள் நடக்க இருக்கு. இதுல முதல் சந்திர கிரகணமும் முதல் சூரிய கிரகணமும் மார்ச் மாதத்திலேயே வந்து நடக்க இருக்கு. அதுல முதல் சந்திர கிரகணம் மார்ச் பதினாலாம் தேதி வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதல் சூரிய கிரகணம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை என்று இந்திய நேரப்படி பகல் ரெண்டு மணி இருபது நிமிஷத்துக்கு வந்து சூரிய கிரகணம் வந்து தொடங்கி அன்று மாலை ஆறு மணி பதிமூணு நிமிஷம் வரைக்கும் சூரிய கிரகணம் வந்து நிகழ இருக்கு. இந்த கிரகணத்தோட உச்சக்காலம் அப்படின்றது மாலை நாலு மணி பதினேழு நிமிஷத்துக்கு கிரகணத்தோட உச்சக்காலமா வந்து சொல்லப்படுது. இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இந்த வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அமாவாசை தினத்துல இந்த நிகழ்வு வந்து நடக்குது. இதே நாள்ல தான் இந்த வருடத்தோட முதல் சூரிய கிரகணமும் நடக்க இருக்கு. சூரிய கிரகணம், சனி பெயர்ச்சி அப்படின்னா இந்த நிகழ்வுகளுக்கு அதிக முக்கிய